ம்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. இந்நாளிலே கூட தேவனுடைய வார்த்தையை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். விசேஷமாக உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்ற தலைப்பின் கீழே தேவனுடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரத்தில் ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் வாசிக்கும் பொழுது இப்படியாய் பார்க்கிறோம். எசேக்கியா வந்து வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவான தருவாயில் இருக்கும்போது ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா வந்து என்ன செய்கிறாரு, அவருக்கு வந்து சொல்கிறாரு, உன் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் இனி பிழைக்க மாட்டீர் என்று வந்து என்ன செய்கிறாரு, வந்து சொல்கிறாரு. சொல்கிறத கேட்ட உடனே இந்த எசேக்கியா என்ன செஞ்சார், ஆண்டவர் சமூகத்தில் சுவர் புறமாக திரும்பி என்ன செஞ்சார், ஆண்டவரே உமக்கு முன்பாக உண்மை உத்தமமாய் நான் வாழ்ந்தேன், ஆண்டவரே நினைவு கூறுங்கன்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் கண்ணீரோடு அவர் ஜெபம் பண்ணுறார். ஜெபம் பண்ணும் பொழுது அப்போ ஆண்டவர் வந்து என்ன செய்கிறாரு, அவர் ஜெபத்துக்கு பதில் கொடுக்குறார். ஏசாயா சொல்லிட்டு வெளியே வந்துடுறாரு. வந்த பிற்பாடு அவரை வந்து ஜெபம் பண்ணுறாரு. ஜெபம் பண்ணும்போது திரும்ப ஏசாயாவுக்கு ஆண்டவருடைய வெளிப்பாடு கிடச்சி திரும்ப போய் என்ன செய்கிறாரு, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன் ஆயுசு நாட்களை கூட்டி கொடு, பதினஞ்சு வருஷம் கூட்டி கொடுப்பேன், உனக்கு உன் தேசத்துக்கு இந்த தேசத்துக்கு நான் ஆதரவாக இருப்பேன்னு சொல்லி நாலு வார்த்தையை ஆண்டவர் அவரோடு பேசுகிறார். அப்படி வேதத்தில் வாசிக்கிறோம். அதுபோல் பாருங்க, முதல் வார்த்தை உன் விண்ணப்பத்தை கேட்டேன், ரெண்டாவது வந்து உன் கண்ணீரை கண்டேன், மூணாவது காரியம் உன் ஆயுசு நாட்களை பெருக பண்ணுவேன், நாலாவது இந்த தேசத்துக்கு நான் ஆதரவாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஏன்னா சொல்லி நம்ம அதில் பார்க்குறோம். பார்க்கும்போது இது போல் நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் நம்ம ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் நாம் வாழ வேண்டும். ஏசாயா வந்து எசேக்கியா வந்து தேவனுக்கு ஏற்ற ஒரு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். அதுபோல் நம்ம இந்த உலகத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க ஆண்டவருக்காக நம்ம வாழணும். வாழும் பொழுது சில காரியங்கள் சில சம்பவங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் பொழுது நம்ம ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்கும் போது நிச்சயமாய் தேவன் நம்ம ஜெபத்தை கேட்டு நம்ம விண்ணப்பத்துக்கு என்ன செய்யறார், பதில் கொடுக்குற தேவனாக இருக்கிற வேதத்தில் வாசிக்கிறோம். அவர் பேர் என்ன பேர், ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமானவர்கள் என்னிடத்துல வருவார்கள், என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உத்தரவு கொடுத்து உனக்கு அறியாத எட்டாதமான காரியத்தை செய்வேன்னு சொல்றார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை அப்படின்னு பார்க்குறோம். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாக இருக்கிறார் என்று பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய சூழ்நிலையில் நம்ம காரியங்களில் நம்ம என்ன செய்ய வேண்டும், ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும். ஆண்டவருடைய நம்முடைய நம்முடைய சூழ்நிலைகளை ஆண்டவர் சமூகத்தில் நம்ம தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்தும் பொழுது நிச்சயமாய் தேவன் நம்ம ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், யோவான் சுவிசேஷம் பதினோராம் அதிகாரத்தில் மூணு பேரை பார்க்குறோம். மரியாள், மார்த்தா, லாசர். இந்த மூன்று பேரும் ஆண்டவருக்கு சிநேகித பிரியமாய் வாழ்ந்தவர்கள், ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்றபடி வாழ்ந்தவர்கள். அதில் அவங்கள வந்து என்ன செய்ய அதிகமாக அவர் நேசிக்கிறார். லாசருவை வந்து அதிகமாக நேசிக்கிறார். அந்த நேசிக்கிற லாசர் வந்து ஒரு நாள் என்ன செஞ்சார்? வியாதிப்பட்டு அவர் என்ன செஞ்சிட்டாரு? மரித்து போய்விட்டார். ஆனால் அவங்க சகோதரிமார்கள் சொல்லி விடுறாங்க ஆண்டவருக்கு, என் சகோதரன் இப்படி வியாதிப்பட்டிருக்கான்னு சொல்லி விடும் பொழுது அப்போ ஆண்டவர் வந்து திரும்ப என்ன செய்ய முடியாது, அந்த அந்த பகுதிக்கு வர முடியாத அளவுக்கு ரெண்டு நாள் தங்கிறார். திரும்ப வந்து வாராரு. வரும்பொழுது என்ன செய்கிறாங்க அவங்க சகோதரி ரெண்டு பேரும், ஆண்டவரே நீர் இங்கே வ இரு வந்திருந்தீங்கன்னா என்ன செய்ய மாட்டேன், என் சகோதரன் மரிச்சிருக்க மாட்டேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், அவங்க கண்ணீரை பார்க்குறார் ஆண்டவர். அவங்க கண்ணீர் வடித்து வடிக்கிறத பார்த்த உடனே இயேசு கண்ணீர் விட்டார்னு அந்த பை அந்த வேதத்தில் வாசிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம சூழ்நிலையை பார்த்துட்டு அவர் ரசிக்கிறவர் இல்லை. நம்ம சூழ்நிலையில் நமக்கு அவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நம்ம கண்ணீரை துடைத்து நம்முடைய காரியங்களுக்கு அவர் பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அது அது மாத்திரமல்ல, வேதத்தில் வாசிக்கிறோம், அந்த லாசர் என்ன செஞ்சார்? கல்லறைக்கு போய் அவங்க என்ன செஞ்ச நாலாவது நாள் அந்த லாசருவை என்ன செஞ்சார் ஆண்டவர்? அவங்க உயிர்ப்பித்து கொடுத்தார். அந்த லாசருவே வெளியே வான்னு சொன்னார். அந்த லாசர் என்ன செஞ்சான்? உயிர் பிழைத்தான் என்று நம்ம வேதத்தில் பார்க்குறோம். ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். அவங்களுடைய கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு அவங்களுக்கு விடுதலை கொடுத்தார். அவங்க ஏன்னா அந்த குடும்பத்தில் அதிகமாக நேசிக்கிற குடும்பமாய் காணப்பட்டார்கள். அதுபோல் நாம் இந்த கா நாட்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க ஆண்டவரை அதிகமாய் நேசிக்க வேண்டும். அவருக்கு பிரியமானபடி நாம் வாழும்பொழுது தேவன் அதில் பிரியப்படுகிறார். அது மாத்திரமல்ல, வேதத்தில் வாசிக்கிறோம், ஆகாரை பற்றி வாசி பார்க்குறோம். ஆகார்ன்றவங்க வந்து பாருங்கள், பதினாறாவது அதிகாரத்தில் பதினொன்னுலேருந்து பதிமூணு வரைக்கும் வாசிக்கும் பொழுது ஆகார் தன் குழந்தையை இஸ்மவேலை வந்து என்ன செய்கிறாங்க, ஆபிரகாம் வந்து இஸ்மவேலையும் ஆகாரையும் ஒரு து துருத்தி தண்ணீரை கொடுத்து அனுப்பி விட்டுறாங்க. அந்த தண்ணி வந்து செலவழிந்து போன பிற்பாடு பிள்ளைக்கு வந்து தண்ணி இல்லாமல் இருக்குது. உடனே இந்த ஆகார் என்ன செய்கிறாங்க, பிள்ளையை ஒரு இடத்துல போட்டு போய் என்ன செய்கிறாங்க, ஆண்டவர் சமூகத்தில் கேட்குறாங்க, இந்த பிள்ளை சாகிறத நான் பார்க்க முடியாது ஆண்டவரே எனக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிடும் பொழுது அந்த ஆகாரின் சத்தத்தை தேவன் கேட்டார் என்று பார்க்கிறோம். கேட்டு என்ன செஞ்சார், அந்த பிள்ளைக்கு தண்ணி கொடுக்க முடியாத துறவை காண்பித்தார். அந்த க ஒன்று உன்னுடைய இஸ்மவேலை நான் என்ன செய்வேன், ஒரு பெரிய சந்ததியாக உருவாக்குவேன்னு சொன்னார். அந்த ஆகாருடைய கூப்பிடுதலை தேவன் கேட்டார். எசேக்கியாவுடைய கூப்பிடுதலை கேட்டு பதில் சொன்னார். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன்னு சொன்னார். அது மாத்திரமல்ல, அந்த ஆகாரு கூப்பிடும் பொழுதும் தேவன் என்ன செஞ்சார், அந்த விண்ணப்பத்தை கேட்டு அந்த பிள்ளை பிழைக்கும்படியாக துற தண்ணீர் துறவை காண்பித்தார். இதுபோல் நம்ம வாழ்க்கையிலும் நாம் வந்து நம்ம நெருக்கமான சூழ்நிலையில் நம்ம இக்கட்டான காலத்தில் நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நிச்சயமாய் தேவன் நமக்கு ஒரு வழியை திறப்பார். தேவன் வந்து திறந்த வாசலை யார் அடைக்க முடியாது. அது மாதிரி ஒரு விதவையை பார்க்குறோம். வேதத்தில் புதிய ஏற்பாட்டில் பார்க்கும்போது அந்த விதவை ஒரே மகன், ஒரே மகன், அவர் இறந்து என்ன செஞ்சுறாங்க, பாடையில் கொண்டு வராங்க. அந்த தாயாருடைய கண்ணீர் அந்த இயேசு என்ன செய்யற பார்க்குறார். பார்த்து என்ன செய்கிறாரு, பாடையை நிப்பாட்டி ஆண்டவர் என்ன செய்கிறாரு, வாலிபனை எழுந்திருன்னு சொல்கிறாரு. வாலிபன் என்ன செஞ்சான், பிழைத்தான். பிழைத்து அந்த மகனை என்ன செஞ்சாங்க, தாயிட்ட ஒப்படைச்சாங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் கண்ணீருக்கு பதில் கொடுக்குற ஆண்டவர். நாம் விசுவாசத்தோடு கண்ணீரோடு ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நிச்சயமாய் தேவன் நமக்கு பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். இது மாதிரி பாருங்க ஒரு சம்பவம். ஒரு வாலிப மகளுக்கு வந்து பாருங்க கர்ப்பப்பையில் கட்டி கர்ப்பப்பையில் கட்டி இருந்தால் அவங்க என்ன செய்யணும், கர்ப்பப்பையை எடுக்கணும்னு சொல்கிறாங்க. எடுக்கணும்னு சொல்லும் பொழுது அந்த தாயாரும் அந்த மகளும் என்ன செஞ்சாங்க, ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்க வந்தாங்க. ஜெபிக்கும்போது தேவனுடைய ஊழியக்காரவங்க என்ன செஞ்சாங்க, உண்மையாக அவங்களுக்காக ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவரே, அந்த வாலிப மகள் கர்ப்பப்பையை எடுத்துட்டா அது எதிர்காலம் எப்படி இருக்கும், திரும்ப அந்த பிள்ளை கல்யாணம் முடிக்க முடியுமா, அந்த பிள்ளை குழந்தை பிறந்து ஒரு சந்ததியை உருவாக்க முடியுமா, அது முடியாத காரியம். அந்த ஊழியக்காரர் உண்மையாக உணர்ந்து உண்மையாக ஜெபம் பண்ணோம். ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவர் என்ன செஞ்சார், ஆண்டவர் ஜெபிக்கும் பொழுது தேவன் ஒரு தரிசனத்தை கொடுத்தார். அந்த தரிசனம் என்னன்னா, அந்த பிள்ளை என்ன செய்யணும், அந்த கற்ப கை பையில் உள்ள கட்டி நீங்கி நல்ல சுகமாகி கல்யாணம் முடித்து குழந்தை வந்து அந்த குழந்தைய அந்த ஊழியக்காரர் பிரதிஷ்டை பண்ணணும்னு மனசில் நினச்சி அவங்க ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணும் பொழுது பாருங்கள், ஆண்டவர் இப்படி ஒரு வசனம் கொடுத்தார். வேதத்தில் வாசிக்கிறோம், அறுபத்தி அஞ்சு ஏசாயா அறுபத்தஞ்சு எட்டில், ஒரு திராட்சை குலையிலே ரசம் காணப்படும் போது அதை அழிக்காதே, அதிலே ஆசீர்வாதம் உண்டு என்று ஊழியக்காரரின் நிமித்தம் அழிக்க மாட்டேன், காப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த வசனம் வருது. அந்த வார்த்தையை ஆண்டவர் அந்த ஊழியக்காரர் கொடுத்துருக்கிறார். கொடுத்த உடனே அவங்க என்ன அந்த வசனத்தை வச்சு, ஆண்டவரே இந்த வாலிப பிள்ளை வந்து என்ன செய்யக்கூடாது, நஷ்டப்படக்கூடாது, கற்பப்பை எடுக்கப்படக்கூடாது, எப்படியாவது என்ன செய்யுங்க, சுகமாக்க உங்களால் முடியும் என்று ஒரு மனமாக தாயாரும் அந்த பிள்ளை ஊழியக்காரங்க ஜெபிச்சிருக்காங்க. ஜெபிக்கும் பொழுது தேவன் அந்த இடத்துல என்ன செஞ்சார், ஒரு அற்புதம் செஞ்சார். அந்த வாலிப மகளுக்கு கற்ப பையில் இருந்த க கட்டி நீங்கி சுகமாகி திரும்ப அந்த சகோதரி வேலை பார்த்து திருமணமாகி திரும்ப பாருங்க, ஒரு நல்ல ஒரு பெண் குழந்தை பிறந்து அந்த ஊழியக்கார்ட்ட பிரதிஷ்டை பண்ண வந்திருக்கிறாங்க. அவர் ஜெபம் பண்ணும்போது தரிசனத்தை எப்படி பார்த்து ஜெபிச்சாரோ, எப்படி விசுவாசித்து ஜெபிச்சாங்களோ அதே மாதிரி தேவன் வந்து என்ன செஞ்சார், ஒரு விடுதலையை கொடுத்தார். இது போல் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம ஜெபிக்கிறவங்களுக்கு ஒரு தரிசனம் இருக்கணும், ஒரு வெளிப்பாடு இருக்கணும். இப்படித்தான் நடக்கும், என் தேவனால் இது முடியும், என் தேவனால் இது நடக்கும், அவரால் கூடும், அவர் ஜெபத்தை கேட்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர் என்ற ஒரு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நம்ம ஜெபம் பண்ணும் பொழுது நிச்சயமாய் ஆண்டவர் அதே சூழ்நிலையில கர்த்தர் மாற்றி கொடுத்தார். அருமையான குழந்தையை பிறந்து அந்த சகோதரி என்ன செய்யாங்க, ஊழியக்காரர் பிரதிஷ்டை பண்ண வந்தாங்க. இது போல் பை பைபிளில் வாசிக்கிறோம், என்னாலே உன் ஆயுசு நாள் பெருகும்னு சொல்கிறார். ஆண்டவர் வந்து ஒரு நீடித்த நாட்களாக உன்னை நான் திருப்தி ஆக்குவேன்னு சொல்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளை ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவருக்காக வாழ நினைத்தால் நிச்சயமாய் தேவன் வாழ வைப்பார். ஆண்டவர் சமூகத்தில் நம்ம வாயை திறந்து அறிக்கை பண்ணணும், என் ஆயுசு நாள் தேவனாலே பெருகும், ஆண்டவருக்காக நீடித்த நாட்களாய் நான் வாழுவேன் அப்படின்னு என்ன செய்யணும், வாயை திறந்து நாம் அறிக்கை செய்யும் பொழுது நிச்சயமாய் தேவன் நம்ம ஆயுசு நாளை பெருக பண்ணுகிறார். அது மாத்திரமல்ல, ஏசாயா வாழ்க்கையில் ஆயுசு நாள் பதினஞ்சு வயசு வருஷம் கூட்டி கொடுத்தாலும் அவர் வந்து பாருங்கள், கூட்டி கொடுத்த பிற்பாடு தான் அவருக்கு குழந்தை பிறந்தது. நாற்பத்தி ரெண்டு வயசில் குழந்தை பிறந்திருக்கு. ஆண்டுடைய பிள்ளை பாருங்க, நாற்பத்தி ரெண்டு வருஷத்தில் குழந்தை பிறந்து பன்னிரெண்டு வயசு இருக்கும்போது அந்த எசேக்கியாவுடைய மகன் வந்து என்ன செய்கிறாரு, அரச சட்ட அரச அரசாள வராரு. ஏசாயா முப்பத்தெட்டு வயசில் ஆண்டவர் என்ன செஞ்சார், அந்த எடுக்கவுமே சொன்னது. திரும்ப நாற்பத்தி ரெண்டாவது வயசில் ஆண்டவர் என்ன செய்கிறார், அந்த காரியத்தில் ஆவியானவர் என்ன செஞ்சார், அந்த ஆயுசு நாளை கூட்டி கொடுத்து அந்த தேசத்துக்கு உனக்கு ஆதரவாக இருப்பேன்னு சொன்னால் அந்த ஊழியக்காரர் கூட என்ன செய்யணும், இப்போ சண்டைக்கு வர தேசங்கள், அந்த யுத்தத்துக்கு வர தேசங்கள்லாம் என்ன செய்யும், அமெரிக்கா இருக்கும்படி வேதத்தில் வாசிக்க ஆமோசின் குமாரனாகிய வேதத்தில் வா அந்த வேதத்தில் வாசிக்கிறோம் பாருங்கள். ரெண்டு நாளாகமம் இருபத்தி எட்டு ஒம்போதில் வாசி ஒம்பது பத்தில் வாசி, தாவீது வந்து பாருங்கள் தன் மகன் சாலமோனுக்கு வந்து சொல்கிறாரு, நீ உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் கர்த்தரை சேவி அப்படின்னு சொல்கிறாரு. அவர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிறவர் தேவன். நம்ம ஆண்டவரை சேவிக்கிற காரியங்களாக இருந்தாலும் உத்தம இருதயத்தோடும் உண்மை மனதோடும் நம்ம ஆண்டவரை சேவிக்கணும். இது யார் பார்க்கிறார்? தேவன் அறிவார். நம்முடைய இருதயங்களையும் நம்முடைய தோற்றங்களையும் அவர் உள்ள உள்ளேந்திரியங்களையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவன். அது போல பாருங்க, அந்த ராஜாவுக்கு தேவன் வந்து என்ன செஞ்சார், யுத்தம் வராதபடிக்கு தேவன் அவருக்கு ஆதரவாக இருந்தார் அந்த தேசத்துக்கு. இது போல் நம்ம வாழ்க்கையிலும் தேவன் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொன்ன ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அவர் நம்முடைய தகப்பனாக இருக்கிறார். நிச்சயமாய் அவர் என்ன செய்வார்? வேதத்தில் வாசிக்கிற ஏசாயா நாற்பது ஒன்றில் என் ஜனத்தை ஆற்றுங்கள், என் ஜனத்தை தேற்றுங்கள் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ நமக்கு வந்து எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவர் நம்ம தொழில் இல்லையா, வேலை இல்லையா, படிப்பு இல்லையா, பிள்ளையுடைய திருமண காரியமா, எந்த காரியத்தில் நமக்கு ஆதரவு வேணுமோ அந்த காரியத்தில் தேவன் நமக்கு ஆதரவை கொடுக்கிறார். ஆண்டவர் அந்த காரியத்தில் நமக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, சு வியாதி நேரத்தில் சுகத்தை கொடுக்கிறார். ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்று இல்லை. ஆண்டவர் சொன்ன மாதிரி உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன்ற வார்த்தையின்படி நம்ம ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாய் தேவன் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்பார். நம்முடைய கண்ணீரை பார்த்து நம்முடைய விசுவாசம், இப்போ புதிய ஏற்பாட்டில் வந்து கண்ணீர் இல்லை, விசுவாசம். ஆண்டவர் சமூகத்தில் விசுவாசத்தோடு நம்ம கேட்கும் பொழுது நிச்சயமாய் அந்த விசுவாசத்தின்படி என்னாலே உன் ஆயுசினால் பெருகுன்னு சொன்ன வார்த்தையின்படி, அது மாத்திரமல்ல, நம்ம இந்த கிறிஸ்துவுக்காக வாழ்கிற அந்த வாழ்க்கையில் ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஆதரவாக இருக்கிறார். நமக்கு துணையாக இருப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். இந்த கேட்ட சத்தியத்தின்படி ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. இதை கேட்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். God bless you. Amen.